நான் உங்ககிட்ட லாங் போங்கன்னு சொல்கிறேன். பொதுவாக அதோட அர்த்தம் என்னென்னு எடுத்துப்போம், தூரமாக போக சொல்கிறேன்னு தானே எடுத்துப்போம். அதுவே ஷேர் மார்க்கெட்டில் லாங் போங்கன்னு சொல்கிறேன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு விப்ரோ கம்பெனி ஷேரில் லாங் போங்கன்னு சொன்னால் இந்த விப்ரோ கம்பெனி ஸ்டாக் ஃப்யூச்சரில் விலை ஏறப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் வாங்கி வைங்க அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ஸ்டாக்கை பை பண்ணாமல் ஏன் லாங் போங்க அப்படின்னு சொல்கிறோம்? இதை தான் ஜார்கன் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு துறை சார்ந்து பயன்படுத்தப்படும் குறிப்பான வார்த்தைகளை ஜார்கன் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ சென்னை மக்கள் சென்னை பாஷை பேசுகிறாங்களே, அதை ஒரு வட்டார வழக்குன்னு சொல்லுவாங்களே, அதே போல தான் ஷேர் மார்க்கெட்டில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் முக்கியமான வழக்கு சொற்கள் ஒரு பத்து இருபது இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி வேறு ஏதாவது வீடியோ பார்க்கும்போதோ இல்லை எக்ஸ்பர்ட் பேசும்போதோ இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுக்கும்போதோ எளிமையாக நமக்கு புரியும். அதில் முதல் வார்த்தை லாங் போங்கன்னு சொல்கிறது. இன்றைக்கோ நாளைக்கோ எதிர்காலத்திலேயோ ஒரு ஸ்டாக்கோட விலை ஏறப்போகுதுன்னா அந்த ஸ்டாக்கை இன்றைக்கி நம்ம வாங்கி விற்கிறோம் பார்த்தீங்களா, அதை லாங் பை இல்லை லாங் பொசிஷன்னு சொல்லுவாங்க. புல்லிஷ் தாட்டில், அதாவது ஒரு ஷேர் விலை ஏறப்போகுது அப்படிங்கிற எண்ணத்தில் வாங்கி விற்கிறோம் பார்த்தீங்களா, அதை லாங்குன்னு சொல்லுவோம். ரெண்டாவது வார்த்தை ஷார்ட் போகிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் காலையில் ஒரு மொபைல் மார்க்கெட்டுக்கு வரீங்க. நீங்கள் இன்றைக்கி மதியம் மொபைலோட விலையெல்லாம் குறையும் அப்படின்னு கணிச்சிடுறீங்க. அப்போ ஏன்னு ஒருத்தர் வராரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்றைக்கி மதியம் மொபைலோட விலையெல்லாம் ஏறிடும், அதனால் காலையில் என்ன விலைக்கு மொபைல் கிடைக்குமோ அந்த விலையில் வாங்கிடலான்னு வராரு. நீங்கள் காலையில் பத்து மணிக்கு மார்க்கெட்டில் சாம்சங் மொபைல் பதினஞ்சாயிரரூபா போகுது, எல்லா கடையிலையும் பதினஞ்சாயிரரூபா போகுது. அப்போ அந்த ஏங்கிறவர் உங்ககிட்ட வந்து பதினஞ்சாயிரரூவா கொடுத்து மொபைலை வாங்கிடுறாரு. நீங்கள் அந்த டீலை முடிச்சிடுறீங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மொபைலை டெலிவரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக அவருக்கு மொபைலை கொடுத்தே ஆகணும். நீங்கள் நினச்ச மாதிரியே மதியம் ரெண்டு மணிக்கே அந்த மொபைலோட விலை மார்க்கெட்டில் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்குது, விலை இறங்கி விற்கிது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வேற ஒருத்தர்கிட்ட பதிமூணாயிரரூவா கொடுத்து அதே மொபைலை வாங்கி பதினஞ்சாயிரரூவா உங்கள் கிட்ட கொடுத்தார்ல, அவருக்கு நீங்கள் அனுப்பி விட்டுறீங்க. இப்போ உங்களுக்கு லாபம் என்னன்னு பார்த்தா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்றீங்க, பதினஞ்சாயிரரூவாயில் பதிமூணாயிரரூவா போக ரெண்டாயிரரூவா உங்களுக்கு லாபம். இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு, உங்ககிட்ட பொருள் இல்லை, ஆனால் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டீங்க. கண்டிப்பாக அந்த பொருளை ஈவினிங்குள்ளே நீங்கள் கொடுத்தாகணும். நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறீங்க, மார்க்கெட்டில் விலை குறையுது, குறைஞ்ச விலைக்கு அந்த பொருளை வாங்கி யார் கேட்டாரோ அவருக்கு கொடுத்துட்டீங்க. அதாவது கையில் ஸ்டாக் இல்லாமலே அந்த ஸ்டாக்கை விற்றுட்டு விலை குறையும் போது வாங்கி கணக்கு நேர் செஞ்சு லாபம் பார்க்குறது. இதை தான் ஷார்ட் செல்லிங், ஷார்ட் பொசிஷன்னு சொல்லுவாங்க. இதில் ரூல் என்னென்னா, அது இன்ட்ராடேல மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு நாள் நீங்கள் காலையிலே ஸ்டாக்கை விற்று வைக்கிறீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்குள்ளே வாங்கி நீங்கள் நேர் பண்ணிடணும், சரிங்களா? அதனால தான் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் விலை மேலே ஏறினாலும் லாபம் பண்ண முடியும், விலை கீழே வந்தாலும் லாபம் பண்ண முடியும். அதுவே உங்ககிட்ட பணம் இருக்குது, இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப காலம் கழித்து விற்கணும் அப்படின்னா வாங்கி அதுக்கப்புறம் மட்டும்தான் விற்க முடியும். இன்ட்ராடேயில் மட்டும்தான் விற்று வாங்க முடியும், சரிங்களா? இதில் சில கேள்விகள் வரலாம். நான் காலையிலே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டேன், விலை ஒரு வேளை குறையாம விலை மேலே ஏறி போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னா, எவ்வளோ மேலே போகுதோ அவ்வளோ லாஸ் ஆகும். அதுக்கு தான் ஸ்டாப் லாஸ் போட்டு குறைந்த நஷ்டத்தில் வெளியே வந்துட்டு அடுத்த ட்ரேடில் நம்ம லாபத்தை பார்த்துக்க வேண்டியதுதான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, யார் சரியான திசையை கணிக்கிறாங்களோ அவங்க தான் மார்க்கெட்டில் வெற்றியாளர். அதை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. அதெல்லாம் நம்ம போக போக கற்றுக்க போகிறோம். மூணாவது ஸ்கொயர் ஆஃப். இப்போ நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு ஸ்டாக்கை வாங்கி வச்சுருக்கீங்கன்னு வைங்க, அதை ஈவினிங்குள்ளே நீங்கள் விற்றாகணும். அது உங்களுக்கு பொசிஷனில் காட்டிக்கிட்டே இருக்கும். ஈவினிங் விற்கிறீங்க பார்த்தீங்களா, அதை தான் ஸ்கொயர் ஆஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கொயர் ஆஃபோட மீனிங், ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணி வச்சுருக்கீங்கன்னா ஸ்கொயர் ஆஃப் பண்ணும்போது அது செல் ஆயிரும். இதே நீங்கள் காலையில் செல் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா ஸ்கொயர் ஆஃப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பை ஆயிரும். அடுத்து ரொம்ப முக்கியமான வார்த்தை ஓஹெச்எல்சி, அதாவது ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ். ஓப்பன்னா காலையில் ஒரு ஸ்டாக் என்ன விலைக்கு ஓப்பன் ஆகுது, ஹைனா எந்த அளவுக்கு அதோட விலை உயருது, லோங்கிறது எந்த அளவுக்கு அதோட விலை குறையுது, க்ளோஸுங்கிறது என்ன விலையில் அது கடைசியில் முடிஞ்சது. இந்த ஓஹெச்எல்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மார்க்கெட் மேலே போகுமா இல்லை கீழே வருமா அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ண இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வால்யூம், இதை பற்றி போன வீடியோவில் தெளிவாக பார்த்தாச்சு. நிஃப்டி இண்டெக்ஸ் அதையும் அதுக்கு முந்தைய வீடியோவில் தெளிவாக பார்த்தாச்சு. பார்க்கலன்னா இந்த சேனலில் இருக்க அந்த முந்தைய வீடியோ பாருங்கள், ஈஸியாக புரியும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், கம்பெனிகளோட நிதிநிலை அறிக்கை, திட்டம், நியூஸ் இது போன்ற முக்கியமான தகவல்களை வைத்து மார்க்கெட் எந்த பக்கம் போகும், விலை ஏறுமா இறங்குமா, இது போன்ற ஆராய்ச்சிகளை செய்கிறது தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சொல்லுவாங்க. அதுவே சார்ட்டில் கோடுலாம் போட்டு மார்க்கெட் மேலே போகுமா கீழே வருமா அப்படின்னு அனாலிசிஸ் பண்ணுறது டெக்னிக்கல் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எந்த பங்கு லாபம் சம்பாதிக்கும்னு காட்டும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் அதை எப்போது வாங்குறது நல்லது அப்படிங்கிற விஷயத்த சொல்லும். கடைசியாக அப்பர் சர்க்கியூட், லோவர் சர்க்கியூட். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குறீங்க, அது திடீர்னு மேலே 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 போய்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதே போல் கீழே போனாலும் என்ன பண்ணுவீங்க? மார்க்கெட் பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு லாபம் வருதுன்னா இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக லாஸ் வரும். இந்த மாதிரி மார்க்கெட் கட்டுக்கடங்காமல் போய் யாரும் நஷ்டப்படக்கூடாது, பணம் அதிகமாக வச்சுருக்கவங்க மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இந்த அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட் இருக்குது. இப்போ ஒரு ஷேர் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது, ஏதோ ஒரு பேட் நியூஸ் அந்த கம்பெனியை பற்றி வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா மக்களும் விற்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க, மார்க்கெட்டு டக்கு டக்கு டக்குன்னு கீழே இறங்கும். சில பேர் மார்க்கெட்டை கவனிச்சிருப்பாங்க, சில பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. என்ன ஆகும்னா சில பேருக்கு ரொம்ப லாஸ் வந்துடும். இந்த மாதிரி மக்களுக்கு மார்க்கெட் மேலே இருக்க நம்பிக்கை போயிடக்கூடாதுன்னு ஒரு நாளில் ஒரு ஸ்டாக் இவ்வளோ தான் உயரம் ஏறலாம், இவ்வளோ தான் கீழே இறங்கலாம் அப்படின்னு ஒரு லெவல் வச்சுருக்காங்க. அது ten percentage, twenty percentage, twenty five பர்சன்டேஜ்னு இருக்கும். அதை டக்குன்னு ரீச் ஆனதும் அந்த ஸ்டாக்கை கொஞ்ச நேரத்துக்கு ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை நிறுத்தி வச்சுருவாங்க. மக்கள் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு விடுவாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அந்த ஸ்டாக்கை திருப்பி ட்ரேட் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க. அப்பயும் திரும்ப மறுபடியும் கீழே மொத்தமாக விழுகுதுன்னா மறுபடியும் அடுத்த லெவலுக்கு வரும். அந்த லோவர் சர்க்கியூட்டை ரீச் பண்ணதும் மறுபடியும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சில நேரத்தில் மறுநாள் கூட ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த ஸ்டாக்கில் எந்த வித ட்ரேடும் நம்ம பண்ண முடியாது. அந்த இடத்த தான் லோவர் சர்க்கியூட் சொல்கிறாங்க. அதே போல் ஒரே நாளில் விலை சருன்னு மேலே இத்தனை சதவீதம் ஏறிடக்கூடாதுன்னு மேலே ஒரு பெர்சன்டேஜில் லிமிட் வச்சுருப்பாங்க. அது பேர் தான் அப்பர் சர்க்கியூட் சொல்லுவாங்க. இது போல் இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம போக போக ட்ரேடிங் பற்றி பார்க்கும்போது கூடவே பார்த்து ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்த வீடியோவில் ட்ரேடர்ஸோட வகையை பார்க்கலாம். நாம் எந்த வித ட்ரேடர் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நான் ஹாஜா, இது பணயுகம். நன்றி.